சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய அல்லாஹ் தஆலாவுடைய மேலான நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இருபதாவது நாள் தராவியுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். மகஃபிரத்துடைய கடைசி நாளில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய எல்லா விதமான குற்றம் குறைகளையும் மறைத்து மன்னித்தருள் புரிவானாக. நாம் செய்கிற எல்லா விதமான நல்ல அமல்களையும் கபூல் செய்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, இந்த உலகத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் இந்த உலகத்தில் பிறக்கப் போகிற கடைசி குழந்தை வரை இறைவன் யாரையெல்லாம் ஆக சிறந்த படைப்புகளாக, சிறந்த மனிதர்களாக படைத்திருக்கிறானோ, கடைசி நாள் வரை யாரெல்லாம் சிறந்த மனிதர்களாக திகழ்வார்களோ அவர்கள் எல்லோரையும் தேர்ந்தெடுத்து கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ வைத்தான் அல்லாஹ் தஆலா. நாம் இன்று ஓதிய வசனங்களில் இன்னக லதஹதி இலா சிராத்தின் முஸ்தகீம், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நிச்சயமாக நேர்வழி காட்டக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். நேர்வழி காட்டுவதற்கென்றே அனுப்பப்பட்டவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் மூலம் யார் நேர்வழி பெறுகிறார்களோ அவர்களை விட சிறந்த மனிதர் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. இது நாம் சொல்லக்கூடிய கருத்தல்ல. கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் யார் என்ன இபாதத்துகளை செய்தாலும், எவ்வளவு பெரிய குத்துபாக குத்துபுல் அக்தாபாக இருந்தாலும் சஹாபிக்கு நிகராக யாரும் வர முடியாது. காரணம் என்ன? அதுதான் ஆரம்பத்தில் சொன்னோம். கடைசி காலம் வரை, கடைசி குழந்தை வரை யாரெல்லாம் சிறந்த மனிதர்களாக அல்லாஹ் தஆலா படைக்க இருக்கிறானோ அவர்களை தேர்ந்தெடுத்து ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தான். அதற்கு பின்னால் வந்தவர்கள் எல்லாம் அதற்கு கீழே தான். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை யாரெல்லாம் பெற்றார்களோ எல்லோரும் சீதேவிகளானார்கள். குறிப்பாக சிலரை தவிர யாரை அல்லாஹ் தஆலா மூதேவி என்று முத்திரை குத்தி விட்டானோ அவர்களை தவிர யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்களோ எல்லோரும் நேர்வழி பெற்றார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்கள், அவர்களுடைய அணுகுமுறை இருக்கு இல்லையா, ஆக சிறந்த அணுகுமுறைக்கு சொந்தக்காரர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்றைய தினம் மக்காவுடைய வெற்றி, ஃபத்ஹ் மக்கா ரமலான் பிறை இருபத்தி இருபதில் கிடைத்தது. அங்கு செல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு இருந்த எல்லோருக்கும், எத்தனையோ தொல்லைகள் கொடுத்தவர்களுக்கும் கூட இன்று உங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் சிலர்கள் சில இக்கட்டான சூழ்நிலையினால கலிமா சொன்னவங்க இருப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு ஆள் இருந்தாங்க. அவங்க தான் ஷைபத் பின் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. அவங்க மக்காவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு தன்னை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கலிமா சொன்னவங்கள ஒரு ஆள். ஆனால் அவர்களுடைய தந்தை உஸ்மான் உஸ்மான் பின் அபி தல்ஹா என்று நினைக்கிறேன், அவர்கள் உஹது போரில் வைத்துக் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த கொலைக்கு, அதற்கு அவருடைய தந்தைக்கு பழிவாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அவர்களுக்குள் ஒரு எண்ணம் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியான சந்தர்ப்பம் பார்த்து கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கம். ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறை சொன்னோம் இல்லையா, ரசூலுல்லாஹ்வுடைய கை யார் மேலே பட்டுச்சோ அவங்க பரக்கத்தா இருந்தாங்க. ஹுனைன் போர்க்களம், ஹுனைன் போரில் இவர்களும் ஷைபத் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் போறாங்க. ஒரு நூறு பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி வளைச்சிருக்கும் பொழுது அந்த இடத்தை இவங்க பின்னாடி போய் தாக்கலான்னு இருக்கிறாங்க, பின்னாடி போய் குத்தலான்னு இருக்கிறாங்க. அப்படி போகும்போது சொல்றாங்க, ஷைபத் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை சொல்றாங்க, நான் உள்ள போறேன், ஆனா என்னை ஏதோ தடுக்குது, பாதுகாப்பவன் ரப்புல் ஆலமீன். போறேன் ஆனா போக முடியல, நெருங்க முடியல, பல முறை முயற்சி பண்றேன். இப்படி பண்ணிட்டே இருக்கும்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு திரும்பிட்டாங்க. திரும்பிட்டு சொன்னாங்க, பக்கத்துல கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு தன்னுடைய முபாரக்கான கையை நெஞ்சில வச்சு அழுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி என்ன வெறுப்பு இருந்ததோ அது மொத்தமாக முகப்பத்தா மாறிடுச்சு. இதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த கையுடைய பரக்கத்து. அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், லியுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்துவதற்கு, உள்ள தூய்மைப்படுத்துவதற்கு உங்களை அனுப்பினோம்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கை பட்டா போதும். இது கைக்கான சிறப்பு நம்ம சொன்னோம். சில நடைமுறைகள் இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த நடைமுறைகள் சஹாபாக்களை எந்த அளவுக்கு மாத்துச்சு அப்படின்னு சொன்னா, ஃபத்ஹ் மக்காவுக்கு பிறகு இஸ்லாத்திற்கு வந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஃபத்ஹ் மக்காவுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் வந்துட்டு போனதுக்கு பிறகுதான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ஆனால் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி, அவர்களுடைய மார்க்கத்திற்காக வேண்டி போரே வாளியந்தாத போர் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உஹது போர்ல இவர்களுடைய சொந்தங்களில் இருபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
காஃபிர்களா போய் இருபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது, அதாவது உஹது போர் என்பதை விட பத்ர் போர்னு நினைக்கிறேன் அநேகமா, பத்ர் போர்ல இருபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய ஒரு சகோதரர் வலீது பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா பத்ர் போர்ல கைதியா பிடிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி கைதியா இருக்கும் பொழுது இந்த நேரம் பத்ர் வர்ற நேரத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், பத்ருக்கு எல்லாம் கிளம்பி போகும் பொழுது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு ஊர்ல கிடையாது, மக்கால கிடையாது. உஹது நடக்கும்போது தான் வர்றாங்க. அதாவது போர் முடிஞ்சு உள்ள ஊருக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா எல்லாம் அழுக சத்தமா இருக்கு. விசாரிக்கிறாங்க, இப்படி இருபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க உங்க சொந்தத்தில் அப்படின்னா கோபம். அதே கோபத்தோடு போகிறார்கள். இன்னொரு செய்தி, வலீது பின் வலீத் ரலியல்லாஹு கைதியா இருக்கிறாங்க. சரி, அவங்கள வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போறாங்க. அங்கே நடத்தப்பட்ட விதம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கைதிகளை எப்படி நடத்தினாங்கன்னா, அந்த கைதிகள் கூட சொல்லுவாங்க, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது, ஆனால் கைதிகளாகிய எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க பட்னியா இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அந்த விதத்துல பக்குவப்படுத்தினாங்க. சொல்றாங்க, நான் போனேன். அப்படி அங்கே போயிருக்கும் பொழுது என்னுடைய சகோதரர் வலீது பின் வலீதை நான் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி போனேன். சஹாபாக்கள், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே யாரெல்லாம் கைதியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்றவாறு, அதாவது வேலையை வாங்கிட்டு அல்லது காசை வாங்கிட்டு ஃபிதியா கொடுக்க வச்சுட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. யாரையும் தண்டிக்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இவங்க பணக்காரங்க சொல்ல போனா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவ்வளவு செல்வந்தர். அங்கே போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்களை வெளியே விடணும்னா நாலாயிரம் தீனார் கொடுக்கணும். அங்கே இருந்த கைதிகள்லேயே ஆக விலை உயர்ந்தவங்க இவங்க தான். நாலாயிரம் தீனார் கொடுக்கணும். கொடுத்தாச்சு, வெளியே வந்தாச்சு. இப்போ இவங்க வலீது பின் வலீத் ரலியல்லாஹு கூட்டிட்டு போறாங்க இல்லையா, நைட்டு போயிட்டு இருக்கும் பொழுது இரவுல ஒரு இடத்துல தங்குறாங்க. அங்க தங்கி இருக்கும் பொழுது இரவு முடிந்து காலைல விடிஞ்ச உடனே எழுந்திரிச்சு பார்க்குறாங்க, ஹாலிது பின் வலீத் ரலியல்லாஹு பக்கத்துல ஆள் இல்லை. யார? வலீது பின் வலீத் ரலியல்லாஹு ஆள் இல்லை. தேடுறாங்க. பக்கத்துல அவங்க படுத்திருந்த இடத்துல ஒரு லெட்டர் இருந்தது. நான் மதீனாவை நோக்கி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி செல்கிறேன். அவர்களுடைய பாசம், அவருடைய மஹப்பத் என்னை இழுக்கிறது. நான் இங்கே உங்க கூட வரல, நான் ரசூலுல்லாஹ்ட்ட போறேன், என்ன தேடாதீங்க. அடுத்து எழுதுறாங்க, நீங்க அங்க வர்றதுக்கு முன்னாடி அங்க வச்சே நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கலாம், எனக்கு இஸ்லாத்துடைய பிரியம் வந்து விட்டது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முஹப்பத் வந்து விட்டது. ஆனால் நீங்க வர்ற நேரத்துல நான் கைதியா இருக்கும் பொழுது ஒரு வேளை கலிமா சொல்லியிருந்தேன்னு சொன்னா, இங்க எப்படி ஃபத்ஹ் மக்காவுக்கு வரும்போது ஷைபத்து ஷைபத்து பின் உஸ்மான் ரலியல்லாஹு பயந்து கலிமா சொன்னாங்களோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆகிடும்.
கைதியாக இருக்கிறதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு கலிமா சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஆனால் நான் சுதந்திரமான நிலையில் சுய விருப்பத்தோடு என்னுடைய தகுதியோடு என்னுடைய தனிப்பட்ட உரிமையோடு நான் கலிமா சொன்னேன். அதனால தான் நான் இதுவரையும் வந்தேன். இதுக்கு மேலே உங்க கூட வர முடியாது, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி போகிறேன். இப்படி போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வலீத் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துகிட்ட விதம் என்ன? அதற்கு பிறகு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துகிட்ட விதம் என்ன? இப்படி எவ்வளவோ இஸ்லாத்திற்கு எதிராக அவ்வளவு திட்டங்களை தீட்டியவர்களையும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்வழிப்படுத்தியிருக்கிறார். அந்த நேர்வழிக்கு சொந்தக்காரர், நேர்வழிப்படுத்துவதற்கென்றே இந்த உம்மத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் இந்த உலகத்தில் தன்னுடைய உம்மத்தில் கையாண்ட ஒரு விதம், அவர்கள் அவர்களுடைய மொஹப்பத் யாருக்கு வந்துருச்சோ அவங்களுக்கு நேர்வழி கிடைச்சிடும். அந்த மொஹப்பத்தை கொண்டு இந்த உலகத்தில் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மொஹப்பத்தை நமக்கும் தந்து இந்த உலகத்தில் சீதேவிகளாக வாழக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் பூங்காவானமான ரவுதா ஷரீஃபையும் நம்முடைய வாழ்வில் பலமுறை பலமுறை கண்டு தரிசிக்கக்கூடிய பேரின்ப பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்திருவானாக. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொருத்தம் இருந்தால் மதீனமா நகரில் மௌத்தாகி அதே இடத்தில் அடக்கமாகக்கூடிய தௌஃபீகை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக என்ற நல்ல துஆவுடன் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.